என் உலக ஜோதிடம் உங்களை அன்போடு வரவேற்கின்றது. சேலத்திலிருந்து உங்கள் ஆஸ்ட்ரோஸ்ரீ ராஜபூங்கொடி. இந்த பதிவானது புத்திர தோஷத்தை பற்றி நாம் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. புத்திர தோஷம் என்பது குழந்தைகளே பிறக்காமல் போவது, பிறந்து இறந்து போவது, பிறந்து ஊனமாவது, புத்தி சரியில்லாமல் போவது, பெற்றோர்களை துன்புறுத்துவது, அவர்களை கவனிக்காமல், அதாவது பெற்றோர்களை கவனிக்காமல் விலகி போவது என்று ஏதோ ஒரு வகையில் புத்திரம் சம்பந்தமான கவலையை ஏற்படுத்துவதே புத்திர தோஷமாகும். இந்த குழந்தைகள் இல்லாத நிலையை அது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ குழந்தையே இல்லாத நிலை ஏற்பட வேண்டுமானால் பாவகமும் காரகமும் பலம் இழந்து கெட்டு போக வேண்டும். அதாவது ஐந்தாம் இடமும் அந்த அதிபதியும் ஏழாம் இட அதிபதியும் காரகன் வியாழனும், அதாவது குருவும், சரிங்களா, லக்னாதிபதியும் வலு இழந்து கெட்டுவிட்டால் குழந்தை இல்லாத நிலை இவர்களுக்கு ஏற்படும். அதே போல ஐந்தாம் இடமும் ஐந்தாம் இட அதிபதியும் வலிமையுடன் இருந்தால் நாட்கள் சென்றாவது குழந்தை கண்டிப்பாக இவர்களுக்கு பிறந்துவிடும். குரு பலம் பெற்றுவிட்டாலும் குழந்தை ஏற்பட்டுவிடும். இல்லாவிட்டால் வாரிசுக்கு வேறு குழந்தையை கூட கொண்டு வந்து சேர்த்துவிடும். சரிங்களா? லக்னாதிபதி வலிமை பெற்றால் வேறு வழியில் கூட, அதாவது மாற்றாந்தாய் வாடகைத்தாய் குழந்தை இவர்களுக்கு ஏற்பட்டுவிடும். ஏழாம் இட அதிபதி வலிமை பெற்றால் வேறு மனைவி மூலம் குழந்தை இவர்களுக்கு ஏற்படலாம். சரிங்களா? எனவே முன்பு கூறிய எல்லா அமைப்புகளையும் நன்கு பரிசீலித்த பின்பே ஒரு முடிவுக்கு வர வேண்டும். நாம் ஏதோ ஒரு விதியை மட்டும் ஆய்வு செய்துவிட்டு குழந்தை இல்லை என்று கூறிவிடக்கூடாது. அப்புறம் சர்பதோஷத்தை பற்றி நாம் பார்க்கலாம். புத்திர தோஷமும் சர்பதோஷமும் எப்படி ஏற்படுதுன்னு. புத்திர தோஷங்களினால் முக்கியமானது நாகதோஷம். ராகு ஒரு பாவக்கிரகம். இந்த ராகுவுடன் இன்னொரு பாவக்கிரகம், அதாவது சனியோ செவ்வாயோ இணைந்தால் புத்திர தோஷம் கடுமையாகிவிடும். இந்த சேர்க்கை பாவகிரக வீடுகளில் இருக்குமானால் தோஷத்தின் கடுமை இன்னும் அதிகமாகிவிடும். ஆக ராகுவின் நிலையை நன்றாக ஆராய்ந்து தோஷத்தின் அளவை கணக்கிட்டுத்தான் பலனை நிர்ணயிக்க வேண்டும்.
மொட்டையாக ஐந்தில் ராகு இருந்தால் புத்திர தோஷம் என்று கூறுவது சரியான கூற்றும் நுணுக்கமும் அல்ல. சரிங்களா? சில சமயம் ஐந்தாம் பாவகமும் ஐந்தாம் இட அதிபதியும் நல்ல நிலையில் இருந்துவிடும். ஆனால் ஐந்தில் ராகு இருப்பார். இது போன்ற நிலையில் ராகுவால் அதிக தோஷத்தை ஏற்படுத்த முடியாது. கண்டிப்பாக இவர்களுக்கு குழந்தை உற்பத்தி ஏற்பட்டுவிடும். சரிங்களா? அப்புறம் புத்திர தோஷத்திற்கான நாகதோஷ விதிகளையும் நாம் பார்க்கலாம். ஐந்தாம் இடத்தில் ராகு இருந்து அதை செவ்வாய் பார்த்தால் நாகதோஷத்தால் குழந்தை இறந்து போகும். சரிங்களா? அடுத்த விதி, ஐந்தாம் பாவம் செவ்வாய் வீடாகி, அதாவது கடகம் தனுசு லக்னத்தாருக்கு குறிப்பாக, சரிங்களா, அதில் ராகு இருக்க குழந்தை நாகதோஷத்தால் இறந்து போகும். கவனமாக நாம் ஆராய வேண்டும். அடுத்து ஐந்தாம் இடத்து அதிபதி ராகுவுடன் இணைந்திருக்க ஐந்தில் சனி இருந்து சந்திரனுடைய பார்வையோ இணைவோ பெற்றிருந்தால் ஜாதகரின் குழந்தை இறந்து போகும். அடுத்து புத்திரகாரகன், அடுத்து வியாழன், புத்திரகாரகன் வியாழன் குரு செவ்வாயுடன் இணைந்திருக்க ஐந்தாம் ஆதி, அதாவது ஐந்தாம் அதிபதி லக்னத்திற்கு 6, 8, 12 மறைய லக்னத்தில் ராகு இருந்தால் குழந்தை இறந்துவிடும். சரிங்களா? ஐந்தாம் வீட்டில் ராகு இருந்தாலும் அவரோடு லக்னாதிபதி பலம் பெற்று இருந்தாலும் ஐந்தாம் இடத்து அதிபதி பலம் பெற்று இருந்தாலும் குழந்தை பிறந்துவிடும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். இதே புத்திர தோஷத்தை காணலாம். சரிங்களா? நன்றி, வாழ்த்துக்கள்.